பிரான்சில் இன்ஃபுளுன்சா நோய் ஜனவரியில் உச்சம் பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரான்சில் பல்லாயிரக்கணக்கான விமான பயணிகள் விமான தாமத இழப்பீடுகளை பெற முடியாதுள்ளனர். பிரான்சில் புதிய பிறப்பு விடுப்பு 2026 ஜூலையில் நடைமுறைக்கு வரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் இணையவழி தாக்குதலுக்கு உள்ளான பின்னர் லா போஸ்ட் சேவைகள் மீண்டும் இயங்குகின்றன. பிரான்சில் வதிவிட உரிமை Titre De Séjour பெறுவதற்கு புதிய விதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. France லியோன் அருகே தொழிற்சாலையில் ஏற்பட்ட விபத்தில் இரண்டாவது நபரும் உயிரிழந்துள்ளார். Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
கண்டுட்டேன் கண்டுட்டேன் கண்டுட்டேன். இவரால் இந்த வீட்டு எத்தனை நேரம் சட்டிவான உடைஞ்சிருக்கும், கதவு பூட்டப்பட்டிருக்கும். எப்ப பார்த்தாலும் கிங்ஸ் தூள் கொண்டாண்டா நானும் எங்கே அலைகிறது.
வீட்டுக்காரர் விரும்பின அத்தனை பொருட்களும் இங்கே இருக்குது.
எப்பொழுதும் நாடுங்கள். Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
சாப்பிட்டால் வாய் ஊற வேணும். வாய் ஊறுது. சாப்பாட்டை பொறுத்த வரைக்கும் மச்சான் நான் 100% கேரண்டி.
ம் ம்
சரிதானே? இனி உங்களுக்கு ஹோல் அந்த மாதிரி மச்சான், வெறும் சாப்பாட்டுக்கு மட்டும்தான் காசு. ஹோல் இதுக்குள்ள 100 பேர், வெளியிலே 70 பேர், 170 பேரோட மிக அற்புதமாக கொண்டாட்டங்களை கொண்டாடலாம்
ம் ம் கண்டிப்பாக இது அவைக்கு பிடிக்குமென்று நினைக்கிறேன் கூடுதலாக.
மச்சான். இந்த சாப்பாடு அந்த மாதிரி சாப்பாடா அருமை அருமை.
சாப்பாடு நல்லா இருக்கு. பர்த்டே கல்யாண வீடு என்ன?
விரும்பின கொண்டாட்டங்கள் வடிவாக செய்யலாம்.
Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட்.
பிரான்சில் இன்ஃபுளுன்சியா நோய் ஜனவரியில் உச்சம் பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் மருத்துவமனைகளில் அழுத்தம் அதிகரிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரெஞ்சு பொது சுகாதார அதிகாரிகள் இன்ஃபுளுன்சியாவுக்கு எதிரான தடுப்பூசியை செலுத்திக் கொள்ளுமாறு பரிந்துரைக்கின்றனர். ஜனவரி தொடக்கத்தில் இன்ஃபுளுன்சியா மிக கடுமையான சூழ்நிலையை ஏற்படுத்தும் என்று வைத்திய நிபுணர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பருவகால இன்ஃபுளுன்சியா நோய் தொற்றுக்கள் ஜனவரி மாதத்தில் உச்சத்தை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விடுமுறை காலத்திற்கு பின்னர் அவசர மருத்துவ சேவைகள் மருத்துவமனைகளில் அழுத்தம் அதிகரிக்கும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் இன்ஃபுளுன்சியாவுக்கு எதிரான தடுப்பூசியை எடுத்துக்கொள்ள பிரெஞ்சு பொது சுகாதார அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். பிரான்சில் பல்லாயிரக்கணக்கான விமான பயணிகள் விமான தாமத இழப்பீடுகளை பெற முடியாதுள்ளனர். விமான நிறுவனங்கள் இழப்பீடு வழங்குவதை தவிர்க்க முயலும் போக்கு அதிகரித்து வருகின்றது. 2024 பிரான்சில் இருந்து அல்லது பிரான்சுக்கு பயணம் செய்த 25 லட்சம் விமான பயணிகளில் 13 லட்சம் பேர் விமான தாமதத்துக்கான இழப்பீடு பெற தகுதியுடையவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு விமான பயண நிறுவனங்களிடம் இருந்து இழப்பீடு கிடைக்கவில்லை. விமான நிறுவனங்கள் இழப்பீடு வழங்குவதை தவிர்க்க முயலும் போக்கு அதிகரித்து வருகிறது என ஏர் ஹெல்ப் நிறுவனத்தின் ஆய்வு தெரிவிக்கின்றது. இழப்பீடு கோரிக்கைகளை விமான நிறுவனங்கள் புறக்கணிப்பது 26% உள்ளது. மோசமான வானிலையை காரணம் காட்டி நிரூபணம் இல்லாமல் மறுப்பது 21% உள்ளது. செல்லுபடியாகும் ஆவணங்களை நிராகரிப்பது 13% உள்ளது. இதுபோன்ற விடயங்கள் இழப்பீடு கிடைக்காமல் போவதற்கு முக்கிய காரணங்களாக உள்ளன என்று ஏர் ஹெல்ப் நிறுவன ஆய்வு தெரிவித்துள்ளது. 2025 இழப்பீடுகள் திரும்பப் பெறும் விதிகள் அனுமதிக்கப்பட்டுள்ளன. ஆனால் விமான நிறுவனங்கள் இழப்பீடு வழங்குவதை தவிர்க்கும் போக்கு தொடர்கிறது. விமான தாமதங்கள் அல்லது ரத்து செய்யப்பட்ட விமானங்களுக்கு இழப்பீடு கோரும் உரிமை பயணிகளுக்கு உள்ளது. விமான நிறுவனங்கள் இழப்பீடு வழங்குவதை தவிர்க்க முயலும் போது பயணிகள் சட்ட உதவியை நாடலாம் அல்லது ஏர் ஹெல்ப் போன்ற நிறுவனங்களின் உதவியை நாடலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Tamil உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எங்கள் கொக்கோ மசாலா சார்பில் அனைவரையும் எங்கள் நிறுவனத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். இது நான் பிரான்ஸுக்கு வந்து ஒரு 35 வருஷத்துக்கு முன்னுக்கு போனோமா. நாங்கள் அங்கே பிரான்ஸுக்கு போகும்போது ஒரு பஞ்சாப் ஒரு ஃபேமிலி வந்து ஒரு சின்ன ஒரு மளிகை கடை வச்சுருந்தாங்க. அவங்களுடைய மசாலாவை அவங்க அரைச்சி அவங்க வந்து ஒரு டப்பாவில் போட்டு சேல் பண்ண ஆரம்பித்தாங்க.
அது இப்போ இன்றைக்கி வந்து பெரிய நிறுவனமாக இருக்குது. அவங்க அன்னைக்கு போய் பிரான்ஸில் ஒரு பெட்டிக்கடையை வச்சுருந்தவங்க இன்றைக்கி 3500 பேருக்கு வேலை கொடுக்குறாங்கன்னா அது மாதிரி ஏன் நம்ம வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்து ஒரு 30 ஆண்டுகளாக என் மனசில் உதிச்சிட்டு இருந்துச்சு. அதுக்காக தான் இந்த கிராமத்தில் வந்து இந்த மசாலா கம்பெனியை, அது தரமான மசாலாவை வந்து விவசாயிகள்கிட்டேருந்து பர்ச்சேஸ் பண்ணி நாம் வந்து நம்ம கைப்பட உருவாக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மசாலா கம்பெனியை இங்கே நிர்வகிக்கிறோம்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. பிரான்சில் புதிய பிறப்பு விடுப்பு 2026 ஜூலையில் நடைமுறைக்கு வரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது 2026 ஜனவரியில் நடைமுறைக்கு வரும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இப்பொழுது அதில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. பிரான்சின் சுகாதார அமைச்சகம் டிசம்பர் 26 அன்று இதனை அறிவித்துள்ளது. கொன்சே து நேசோன்ஸ் புதிய பிறப்பு விடுப்பு நடைமுறைக்கு வருவதற்கு 2026 ஜூலை ஆகும் என சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. இந்த விடுப்பு ஒவ்வொரு பெற்றோருக்கும் 1 மாதம் முதல் 2 மாதங்கள் வரை கூடுதலாக வழங்கப்பட உள்ளது. இந்த முடிவு பிரான்சில் பிறப்பு விகிதம் குறைவதற்கும் விவசாயத்துறையில் ஏற்பட்டுள்ள பொருளாதார சவால்களுக்கும் இடையே எடுக்கப்பட்டுள்ளது. இந்த மாற்றம் குடும்பங்களுக்கும் வேலைவாய்ப்பு சட்டங்களுக்கும் இடையே சமநிலையை மேம்படுத்தும் நோக்கில் எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரான்சில் இணையவழி தாக்குதலுக்கு உள்ளான பின்னர் லா போஸ்ட் சேவைகள் மீண்டும் இயங்குகின்றன. லா போஸ்ட், அதன் வங்கி சேவையான லா போங் போஸ்டல் ஆகியன ஒரு பெரும் இணையவழி தாக்குதலுக்கு இலக்காகியிருந்தன. இந்த தாக்குதல் ரஷ்யாவைச் சேர்ந்த ஹேக்கர் குழுவால் நடத்தப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது.
இந்த குழு முன்னரே பிரான்சின் அரசு இணையதளங்கள் மற்றும் ஏனைய முக்கியமான அமைப்புகளை இலக்காக கொண்டு பெரும் இணையவழி தாக்குதல்களை நடத்தியிருந்தது. இணையவழி தாக்குதலால் லா பாங்க் போஸ்டல் வங்கி சேவைகள், இணையம், மொபைல் டிஜிபோஸ்ட், மின்னணு ஆவண சேமிப்பு சேவைகள் என்பன தடைப்பட்டிருந்தன. சில சேவைகள் மெதுவாக இயங்கி வந்தன. கொலிசிமோ தளம், பார்சல் ட்ராக்கிங் சேவைகளும் செயல்படவில்லை. இந்த தாக்குதலில் வாடிக்கையாளர்களின் தனிப்பட்ட தரவுகள் பாதிக்கப்படவில்லை என்றாலும் தாக்குதல் காரணமாக வங்கி பரிவர்த்தனைகள் மற்றும் பார்சல் ட்ராக்கிங் சேவைகள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகியிருந்தன. இந்த தாக்குதல் குறித்து பிரான்சின் தேசிய பாதுகாப்பு அமைப்பான DGSE விசாரணை நடத்துகிறது. லா போஸ்ட் சேவைகள் மீளவும் முழுமையாக செயல்பட தொடங்கியிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு வார காலமாக சேவைகள் பாதிக்கப்பட்டிருந்தன. France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் இடையே எந்தவொரு பேச்சுவார்த்தையும் நடைபெறவில்லை என எலிசே மாளிகை அறிவித்துள்ளது. பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினிடம் சொல்ல வேண்டிய விடயம் ஏதேனும் இருந்தால் அதை எவ்வாறு தொடர்பு கொள்வது என்று அவருக்கு தெரியும். இவ்வாறு ரஷ்ய வெளியுறவுத்துறை துணை அமைச்சர் செர்கை ரியாப்ஹாஃப் கூறியுள்ளார். இதன் மூலம் தற்பொழுது எந்தவொரு அதிகாரப்பூர்வ பேச்சுவார்த்தையும் நடைபெறவில்லை என்பதை உறுதிப்படுத்தினார். ஆனால் எலிசே மாளிகை கிரெம்ளின் புட்டின் மேக்ரோனுடன் பேசுவதற்கு தயாராக இருப்பதாக கூறியதை வரவேற்றுள்ளது. மேலும் வரும் நாட்களில் இந்த தொடர்புகள் எந்த வடிவில் நடைபெறும் என்பதை முடிவு செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2025 ஜூலை 1ஆம் தேதி அன்று மேக்ரோன் புட்டின் இடையே 3 ஆண்டுகளுக்கு பின்னர் முதல் முறையாக தொலைபேசி உரையாடல் நடைபெற்றது. இந்த உரையாடலில் மேக்ரோன் உக்ரைனில் உடனடியாக போர் நிறுத்த தீர்வை கோரியிருந்தார். புட்டின் மேற்கத்திய நாடுகளே உக்ரைன் போருக்கு காரணம் என குறிப்பிட்டார். இரு தலைவர்களும் உக்ரைன் மற்றும் ஈரான் தொடர்பான விவகாரங்களில் மேலும் தொடர்பு கொள்ள ஒப்புக்கொண்டார்கள். ஆனால் அதற்கு பின்னர் எந்தவொரு புதிய பேச்சுவார்த்தையும் நடைபெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. 2025 டிசம்பர் 21 அன்று எலிசே மாளிகை கிரெம்ளின் புட்டின் மேக்ரோனுடன் பேசுவதற்கு தயாராக இருப்பதாக கூறியதை வரவேற்றது. ஆனால் தற்பொழுது எந்தவொரு பேச்சுவார்த்தையும் நடைபெறவில்லை. வரும் நாட்களில் இந்த தொடர்புகள் எந்த வடிவில் நடைபெறும் என்பதை முடிவு செய்யலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். Kings travels La Chapelle.
VT cash and carry, VT super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். VT cash and carry, VT super store. உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தனோ முன்பாக. France லியோ அருகே தொழிற்சாலையில் ஏற்பட்ட விபத்தில் இரண்டாவது நபரும் உயிரிழந்துள்ளார். லியோ நகருக்கு அருகிலுள்ள சாம்ஃபோ பகுதியில் அமைந்திருக்கும் எல்கன் சிலிக்கான் வேதியியல் தொழிற்சாலையில் டிசம்பர் 22 திங்கட்கிழமை அன்று பிற்பகலில் ஏற்பட்ட வெடி விபத்தில் நால்வர் கடுமையான காயங்களுக்கு உள்ளானார்கள். வெடி விபத்தால் காயமடைந்த 55 வயது நபர் ஒருவர் டிசம்பர் 26ஆம் தேதி இறந்துள்ளார். இதற்கு முன்னர் 47 வயது நபர் ஒருவர் டிசம்பர் 23ஆம் தேதி இறந்தார். மேலும் 2 நபர்கள் கடுமையான காயமடைந்துள்ளனர். அவர்கள் வைத்தியமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். தொழிற்சாலையில் ஏற்பட்ட விபத்து தொடர்பாக தற்பொழுது விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. வெடி விபத்தால் ஏற்பட்ட தீயை அணைக்க 100க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் பணியாற்றியிருந்தனர். இந்த விபத்தினால் தொழிற்சாலையின் அருகிலுள்ள ஆ செத் நெடுஞ்சாலை, ரயில் பாதைகள், ட்ரோன் 6 போன்ற போக்குவரத்து வழிகள் தற்காலிகமாக மூடப்பட்டிருந்தன. 1000க்கும் மேற்பட்ட மக்கள் பாதுகாப்பு காரணங்களுக்காக வீடுகளில் தங்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருந்தார்கள். பிரான்சில் வதிவிட உரிமை ரெசிடென்ஸ் மற்றும் எல்லை மாற்றங்கள் ஃப்ரோன்டியர் தொடர்பான புதிய விதிகள் 2026 முதல் நடைமுறைக்கு வருகின்றன. வதிவிட உரிமை தீத்ரு செஷோர் பெறுவதற்கு புதிய விதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. நீண்டகால வதிவிட உரிமை காத்து செஷோர் அல்லது குடியுரிமை அட்டை காத்து ரெசிடோ கேட்பவர்கள் பிரெஞ்சு மொழி தேர்ச்சி BA நிலையை பெற்றிருக்க வேண்டும். புதிய குடிமை தேர்வு எக்ஸாமோ சிவிக் ஆகியவற்றை நிறைவேற்றியிருக்க வேண்டும். இவை 2026 ஜனவரி 1ஆம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. உடல்நலம் குன்றியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் என சிலருக்கு விலக்கு அளிக்கப்படும். பிரான்சில் பெற்ற பட்டயம், படிப்பு சான்றிதழ் உள்ளவர்கள் மொழித் தேர்வில் இருந்து விலக்கு பெறலாம். குடியுரிமை அரசியல் அமைப்புகள், குடிமக்களின் உரிமைகள், கடமைகள் குறித்த அறிவு சோதிக்கப்படும். இதற்கான பயிற்சி ஒஃபீல் மூலம் வழங்கப்படும். இதேவேளை எல்லை கட்டுப்பாடுகள் கண்ட்ரோல் டு ஃப்ரோந்தியர் ஐரோப்பிய ஒன்றியத்தின் புதிய ஒப்பந்தத்தின்படி இவை 2026 நடுப்பகுதியில் நடைமுறைக்கு கொண்டுவரப்படும் கட்டுப்பாடுகளாக அமைந்துள்ளன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரான்சில் 2026 புதிய தங்குமிடங்கள் திறக்கப்படும். இதன் மூலம் எல்லைக்காவல் மற்றும் அகதி கோரிக்கைகளை விரைவாக பரிசீலிக்கும் திறன் அதிகரிக்கப்படும். நச்சுரலைசேஷன் குடியுரிமை பெறுவதற்கான செயல்முறை வெளிப்படையாகவும் சமூக பொருளாதார அளவுகோல்களுடன் இணைக்கப்பட்டிருக்கும். குடியுரிமை கோரிக்கைகளுக்கு மொழி மற்றும் குடிமை அறிவு தேர்வுகள் கட்டாயமாகும். சில சமூக உதவிகளுக்கு APL, APA கோரிக்கை செய்ய குறைந்தது 2 ஆண்டு வசிப்புரிமை தேவைப்படும். இவ்விதிகள் 2026 ஜனவரி 1 தேதி முதல் நடைமுறைக்கு கொண்டுவரப்படுகின்றன.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.